Hello,
Hello. Ah sir, good evening sir. நான் வந்து இந்த ஆர்வி ஃபினான்ஷியல் சர்வீஸ்லேருந்து கால் பண்ணுறோம் சார், ஒரு trading பிஸ்னஸ்க்காக.
ஆர்வி அதங்க இருக்கு.
மதுரை எலிஸ் நகரில் ஆஃபீஸ் இருக்குது சார். ஒரு டென் இயர்ஸாக கமாடிட்டி trading பண்ணுறோம் அந்த கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில்.
சரி,
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா monthly monthly ten to twenty thousand profit வந்துடும். ஆஃப்டர் ஒன் இயர்க்குள்ளே பார்த்தீங்கன்னா
அதை எப்படி கொடுக்க முடியும்? இருபதாயிரம் ரூபா ஒரு லட்சம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபா அபின் கஞ்சா வித்தா தான் கொடுக்க முடியும்.
சொல்
ஹலோ,
சார் கேட்குது? ஆ கேட்குது சார், சொல்லுங்கள் சார்.
அபின் கஞ்சா வித்தா தான் கொடுக்க முடியும்.
இது இதுதான் சொல்கிறீங்களா?
ஆமா, எப்படி இருபதாயிரம் ரூபா ஒரு லட்சம் ரூபாய்க்கு எனக்கு மாசம் இருபதாயிரம் ரூபாய் எப்படி கொடுப்பீங்க?
ஆ ஆ ட்ரேட் பண்ணி தான் கொடுப்போம் sir.
தங்கம் ஒரு நிமிஷம் இருங்க. தங்கம் வந்து நான் தங்க வியாபாரி தான்.
Okay
தங்கம் வந்து ஒரு கிராம் வந்து இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சுக்குவோம்.
ah ah okay sir.
அது எவ்வளோ ஏறி இறங்கும் தெரியுமா உங்களுக்கு? Ten to twenty percentage.
Sir க
நாலு அறநூறு போகும், நாலு எழுநூறு போகும், நாலு எண்ணூறு போகும், இல்லை நாலு நானூறு வந்துடும். பத்து ரூபா இருபது ரூபா தான் ஏறும். நானும் அந்த ஒரு கிலோ தங்கம் வாங்கி வச்சுருக்கேன், வேணா வாங்கிக்கோங்க.
கரெக்ட்
ஒரு ரூபா ஏறும், ரெண்டு ரூபா ஏறும், அஞ்சு ரூபா ஏறும், சில டைம் வேணால் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா ஏறும்.
கரெக்டு தான் சார். நீங்கள்
நீங்கள் சொல்கிறதுலலாம் ஒரு மாசத்துல சாத்தியக்கூறே இல்லையா?
நான் கமாடிட்டி மார்க்கெட் பண்ணுறேன் சார். யூஎஸில் பண்ணுறேன்.
கமாடிட்டின்னா என்ன?
யூஎஸில் பண்ணுறது டாலர் ரேட்டில் பண்ணால் ரேட்டு கூட எனக்கு யூஎஸ்க்கு.
யூஎஸ்ஏலையா? ஏங்க இந்தியாலே நம்மளால வியாபாரம் பண்ணி ஜெயிக்க முடியல, யூஎஸ்ஏல எப்படிங்க வியாபாரம் பண்ண முடியும்னு சொல்லுங்க.
நான் இப்போ நூ பத்து வருஷம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான்.
அப்போ எனக்கு இதுல இது இல்லையே.
எனக்கு ஒரு கிளைண்ட்ஸ் இருக்கா, எனக்கு ஆல்ரெடி நூற்றம்பது கிளைண்ட்ஸ் கிட்ட இருக்காங்க சார். நான் பண்ண ப்ரூஃப் கூட காட்டுறேன்.
இல்லை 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 நம்ம இப்போ உங்களை நான் கிராஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். இருபதாயிரம் ரூபா என்ன சோர்ஸில் என்ன சோர்ஸில் நானும் வியாபாரி தான்.
ஓகே ஓகே சொல்லுங்கள். ஆ புரியுது சார், புரியுது.
என்ன சோர்ஸில் கொடுக்க முடியுங்கிறது தான். பேங்க்கு திணறான், ஆறு சதவீதம் தரான், எட்டு சதவீதம் கொடுக்கறதே பெரிய விஷயம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
பத்துன்னு கூட வச்சுக்கலாம். பத்துக்கு மேலெல்லாம் இழுக்க முடியாதுங்க.
ம்
ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபா மிஞ்சி போனால் இந்த வட்டி கிட்டி கொடுத்து கட்டா பஞ்சாயத்து பண்ணீங்கன்னா ஒரு அரை சதவீதம் கூட ஆயிரத்தி ஐநூறுரூவா தரலாம்.
அதான்
இருபதாயிரம் ரூபான்னா எனக்கு எப்படி கொடுப்பீங்க? இருபது பர்சன்டேஜ் எனக்கு எப்படி தருவீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு மாதம்? நஷ்டம் வந்துடாது?
ஓகே சார்.
லாபம் மட்டுமே ஒரு தொழிலில் இருக்குமா?
ரேட்
நஷ்டம் வந்துடாதா? டம்முன்னு எவனாவது அமெரிக்கால
நஷ்டம் வர மாதிரி தான் சார். ஆமாம் சார், நஷ்டம் வர மாதிரி தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. அந்த இடத்துல அந்த அந்த இடத்துல நான் லீவ் ஆவரேஜ் பண்ணிடுவேன்.
ஆ
ஆக்சுவலாக நம்ம ஃப்ளோட்டிங்கில் விட்டுருவேன்.
எப்படி ஆராய்ச்சி பண்ணிடுவீங்க?
ஒன்று ஒன்று ஃப்ளோட்டிங்கில் விட்டுருவேன். இப்போ நான் ஆர்டர் போகிறேன்னா அந்த ஆர்டர் பை செல்லில் போயிட்டே இருக்கும், ப்ராஃபிட் போயிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் கீழே வந்துருச்சு.
நீங்கள் தான் ஓனரா?
இல்லை சார், நான் ஓனர் கிடையாது சார். நான் ஒரு ஒர்க் பண்ணுற பையன் தான்.
அப்போ உங்கள் பேர்?
என் பேர் கணேஷ் சார்.
அப்போ உங்கள் முதலாளி பேர்?
அவர் பேர் சுடலை சார்.
சரி, அவரு இப்போ நீங்களும் போயிட்டீங்க அவரும் போயிட்டீங்கன்னா என் பணத்துக்கு கேரண்டி?
யார் அதுக்கு ஏன் நான் கொடுக்குறேன் சார். நான் இங்கே தான் சார் இருக்கேன். ஆக்சுவலாக நான் எங்கே சார் போக போகிறேன் உங்களுக்கு?
நானும் இங்கே தான் இருக்கேன். ஐயோப்பா, அது இல்லை, ஆளை வச்சு நான் என்ன பண்ணேன்?
ஆ
அது கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் கிடக்கு, கெட கேஸு கிடக்கு.
கேரண்டி பாண்டு கேட்கு. ஆ ஓகே சார், நான் பாண்டு வேணால் தருவா சார் உங்களுக்கு. கேரண்டி நீங்கள் எந்த மாதிரி சார் எதிர்பார்க்குறீங்க?
கேரண்டினா நான் இப்போ ஒரு லட்ச ரூபா கொடுத்தா எனக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு தங்கம் கொடுத்தரணும்.
ஆ தங்கம் தருவா?
ஆ.
பாண்டு தருவா சார் அண்ணா.
பாண்டு செல்லுபடி ஆகிற பாண்டு, அந்த பாண்டை நான் பேங்க்ல கொடுத்தா எனக்கு காசு கொடுத்துருவாங்களா? அந்த இப்போ நான் தங்கம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தங்கத்தை ரோட்டில் போகிற எவன்கிட்ட கொடுத்தாலும் எனக்கு காசு கொடுத்துருவான்.
அது சார் மே அது நான் மேனேஜர்கிட்ட தான் சார் கேட்கணும். ம் கரெக்டு தான் சார்.
ஓகேவா? ஆ ஆ ஆ இப்போ நான் பாண்டை கொண்டு போய் மாப்பிள்ளை நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு பாண்டு வச்சுருக்கேன், இந்த அதை வச்சுட்டு நான் காசு கொடுனா கொடுப்பானா?
கொடுக்க மாட்டான் சார்.
அப்போ நான் யாரை தேடணும் அந்த பாண்டுக்கு?
என்ன சார்?
உங்களை தான் தேடணும். நீங்கள் இல்லை அமெரிக்கா போயிட்டீங்க.
ஆமாம், அமெரிக்கா.
ஏன் போக மாட்டீங்களா? நானே இந்த அடுத்த வாரம் சிங்கப்பூர் போகிறேன்.
Okay sir, okay sir.
இது தகவல் சொல்கிறேன், எப்படி கொடுப்பீங்க என்ன எனக்கு ஒன்றுமே புரியலை.
நான் இங்கே ஓகே.
அதுவும் பேப்பரில் பார்த்தீங்கன்னா வார வாரம் போட்டுக்கிட்டே இருக்கான்.
ஓ
ஏழாயிரம் கோடி மோசடி, எட்டாயிரம் கோடி மோசடி, ஒன்பதாயிரம் கோடி மோசடி, பாசியில் மோசடி, என்பிசிஎல்ல மோசடி, எல்ஐசியில் மோசடி, ஹெச்டிஎஃப்சியில் மோசடி, ஸ்டேட் பேங்க்கில் மோசடி, பஞ்சாப் நேஷனலில் மோசடி.
ஆமாம் ஆமாம்.
இவன் பன்னெண்டாயிரம் கோடி கொண்டு போயிட்டான், அவன் பதினாலு. கோர்ட்டுக்குள்ளே போனால் வக்கீல் படி நெஞ்சு வலிக்குது அந்த ஆளுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டு யாருமே கேரண்டி இல்லாமல் செபியில் பர்மிஷன், ஆர்பிஐயில் பர்மிஷன், இது எல்லாமே லெட்ரு எனக்கு வரணும். எந்த பர்மிஷனுமே இருக்கணும், எல்லா டீட்டெயிலும் வேணும்.
ஓ
நீங்கள் யார் என்னங்கிற தகவல் வேணும்.
ஓ
என் மவன்கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்தாலே தரமாட்டேங்கிறான், ஆட்டையை போட்டுறான். எப்போ கொடுத்தான்னு கேட்குறான் என் பையன். ஹலோ, என் பயல்கிட்ட அந்த ஐம்பது ரூபா கொடுத்துருக்கேன், டீ குடிக்க காசு கேட்டாதான் கொடுத்தேன்.
புரியுது புரியுது சார், புரியுது சார். எனக்கு சொல்கிறது புரியுது. ஆமாம் சார்.
இப்போ இன்னைக்கு எனக்கு டீ குடிக்க காசு இல்லை, தரமாட்டேங்கிறான். எப்போ கொடுத்தான்னு கேட்குறான்.
ஓகே, எனக்கு புரியுது சார்.
ஆ சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். உங்களை குறுக்கு விசாரணை தான் பண்ணுறேன்.
அப்போ நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்தா நேரில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சார் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக.
எனக்கு அந்த இதெல்லாம் பாண்டெல்லாம் நீங்கள் ஆர்பிஐ வாங்கின பர்மிஷனு, செபியில் வாங்கின பர்மிஷன்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க.
அது ஆ ஆ ஓகே சார்.
இந்தா என் வாட்ஸ்அப் நம்பரு.
சரிங்க சார்.
அதில் பர்மிஷன் வாங்கி ஒரு நாலஞ்சு பக்கத்துக்கு வச்சுருப்பீங்களா நம்பரோட, அதெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க.
ஆமாம் இருக்குது சார் நம்மகிட்ட உள்ள ஆப் அது. ஆ சரிங்க சார்.
பண்ணி விடுங்க. நீங்கள் திவாலாகி போனாலும் நஷ்டமாகி போனாலும் எனக்கு யார் காசு கொடுப்பா?
ஆ
இப்போ இந்தியன் பேங்க்கு திவாலாகி போச்சுன்னா அதை எந்த பேங்க்கில் இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பேங்க்கு திவாலாக போச்சு, எந்த பேங்க்கு?
ஆமாம் ஆம்
லட்சுமி விலாஸ் பேங்க்கு. அதை டிபிஎஸ்ன்னு மாற்றி அதில் பணம் வாங்கிட்டேன் மூணு லட்ச ரூபா.
ஆமாம் sir. Okay sir.
என்ன ஒரு ஆறு மாதம் லேட்டாக அனுப்பிச்சு வட்டியோட கொடுத்துட்டாங்க.
Okay sir.
அப்போ எனக்கு வந்து ஒரு இது இருக்குல்ல கேரண்டி, லட்சுமி விலாஸ் பேங்கை மூடினாங்கல்ல, அந்த மாதிரி நிறையா பேங்கை மூடுனாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
அடுத்தடுத்து உள்ள அந்த எதில் மறிச்சு பண்ணாங்களோ அவன் கொடுத்துட்டான்.
அது வந்து okay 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 sir.
பேங்கே இழுத்து மூடுறான். அப்புறம் நீங்கள் எப்படி நடத்துவீங்கிறது தான் என்ன லாபம் எங்கெங்கெல்லாம் இருக்கும், நஷ்டமும் அங்கே இருக்கும்.
புரியுது. ம் ஆமாம் சார்.
அப்போ நஷ்டமாயிட்டா யார் எனக்கு பணம் தருவா?
நாங்கள் தான் சார் கொடுக்கணும். நான் தான் பொறுப்பு ஆக்சுவலாக.
எப்படி கொடுப்பீங்க?
நாங்கள் தான் கொடுக்கணும். ஆனால் நஷ்டம் ஆகாமல் பார்த்து அதான் சார் இப்போ வரைக்கும் நஷ்டம் இப்போ வரைக்கும் நஷ்டம் ஆனதில்லை சார்.
எப்படி கொடுப்பீங்க? என்ன வச்சிருக்கீங்க? ஒரு ஐயாயிரம் கோடிக்கு சொத்து வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் ஆகும்னு சொல்லிட்டேனே, நான் பேசிட்டேன்ல ஆயிரம்.
புரியுதா? புரி அஞ்சு பர்சன்ட் ஆயிருமா?
ஆமாம், நான் இந்த ஷேர் வாங்கினேன் இன்னைக்கு காலையில் இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ டம்முன்னு ஐயாயிரம் ரூபா இறங்கி போச்சு.
Okay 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 okay
அப்படியே மண்டை கிறுக்கா உட்காந்துருக்கேன். ஏன்னா அது மார்க்கெட் கடைசியில் மார்க்கெட் ரிஸ்க்குன்ட்டான், சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க்கு.
okay sir. ஆம் ஆமாம் ஆமாம் சார், ரிஸ்க்கு பார்க்கணும்.
இப்போ நாளை காலைல நாற்பதாயிரம் ரூபா போனால் நான் தானே அதை அனுபவிக்க போகிறேன்.
ஆமாம் சார்.
அப்படிங்கிறப்ப எனக்கு என்ன, இப்போ ஷேர் மார்க்கெட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. நான் என் கையில் இது வச்சுருக்கேன், ஷேர் வச்சுருக்கேன்.
ம்
குறைஞ்சிருக்க ஒழிய நான் திருப்பி இதே காசுக்கு விற்கலாம், இல்லை ஏறின அப்புறம் வச்சு விற்கலாம். உங்களை நான் எப்படி தேடி கண்டுபிடிக்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ புரியுது புரியுது, நீங்கள் சொல்கிறது புரியுது எனக்கு.
நல்லா புரிஞ்சிருக்குமே, இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்குமே, ஆ விளக்கமாக புரியுமே.
புரியுது, நல்லா புரியுது எனக்கு, புரிஞ்சிருக்கு.
ஆ அப்படி சொல்லுங்கள். இந்த இப்போ அசோக் லேலண்டு வாங்கினேன், நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன், அறுபது ரூபாய்க்கு விற்றேன்.
ஓ சரி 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 சார்.
அது அசோக் லேலண்டை வந்து என் கையிலே இருக்குது பாண்டு.
ம் ம்
அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு உங் நான் நான் கட்டுற பணத்துக்கு செக்யூரிட்டி வேணுமா இல்லையா?
ஆமாம் சார், அதான் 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 சொல்கிறேன்.
பேங்க்கில் போனீங்கன்னா இப்போ பத்து லட்ச ரூபா நான் லோன் கேட்குறேன்னா என் அடத்து பத்திரத்தை வாங்கி வச்சுக்கிறான்.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம்.
நீ எங்கேயும் போடான்ட்டு உன்னைய நான் கேட்கவே மாட்டோம், உன் வீட்டை ஏலத்துக்கு விட்டுருவேன். அதே மாதிரி உங்களை நான் கேட்கவே கூடாது.
சரி.
என் பணம் நான் வந்து தராத பட்சத்தில் நான் பாட்டுக்கு காசாக்கணும்.
ஆ
அதுக்கு எனக்கு வழி சொல்லுங்கள். எவ்வளோ ரூபா எத்தனை கோடினாலும் வாங்கிக்கோங்க. இப்போ நான் பேங்க்கில் போய் பணம் கேட்டால் என்ன சொல்லுவான்?
ஓகே. உண்மைதான் சார்.
என் வீட்டு பத்திரத்தை கொண்டு வாம்மா.
இப்போ எடுத்தோடனே கொடுக்க மாட்டாங்க, அதான் கொடுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் கொடுத்துருவான். அதெல்லாம் எவ்வளோ நாளும் நான் வாங்கி தரேன்.
நம்மளோட செக்யூரிட்டி கே நம்ம செக்யூரிட்டி கேட்பாங்களா சார் நம்மகிட்ட?
ஆமாம், கொடுத்துட்டேன்.
ஆ அதான் அதான் அதை கேட்டு தான் கொடுப்பாங்க.
அவன் என்னைய தேடுவானா?
ஓகே. ஆமாம். இல்லை சார் இல்லை சார்,
நான் பணம் கட்டலைன்னா என்ன பண்ணுவான்? என் வீட்டை சாத்தி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பான்.
உங்கள்கிட்ட அவ்வளோ செக்யூரிட்டி கொடுத்துருக்கீங்களா? ஆ அதான் சார்.
என் வீட்டை விற்றுட்டு போய்கிட்டே இருப்பான். மிச்ச பணத்தை என் அக்கௌண்ட்டில் போட்டு போய்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி எனக்கு வழி சொல்லுங்கள், நான் வரேன், உங்கள் இடத்துக்கு வரேன்.
சரிங்க சார் சரிங்க. நான் வாட்ஸ்அப்.
எனக்கு நீங்கள் இருபதாயிரம்லாம் தர வேணாம், ஒரு லட்ச ரூபா கொடுத்தா பேங்க்கில் எவ்வளோ தரான் மாதம்?
ஓகே சார். மாதம் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக தான் சார் வரும் அதில்.
எவ்வளோ தரேன் கம்மின்னு சொல்லக்கூடாது, எக்ஸாக்டாக சொல்லணும், டீட்டெயிலோட சொல்லணும்.
என்ன பேங்க்கில் எனக்கு எப்படி சார் தெரியும்?
நீங்கள் எல்லாம் சின்ன பிள்ளை ஏழாவது படிக்கிற பையல கேட்டால் சொல்லிடுவான். பேங்க்கில் ஒரு லட்ச ரூபாய்க்கு வட்டி எவ்வளோ கொடுப்பான்னீங்கன்னா நானூற்றம்பது ரூபாயிலேருந்து ஐநூற்றம்பது ரூபா கொடுப்பான்.
ஆயிரரூவா வருமா சார்?
ஐநூற்றம்பது ரூபா யாரு கொடுப்பான்னா அறுபது வயசுக்கு மேலே உள்ள சீனியர் சிட்டிசன் என் பையன் சொல்லிடுவானே, ஏழாவது படிக்கிறான்.
சரிங்க. ஆ okay sir.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்பிஏ சார், பிஸ்னஸ் மேன்.
அடே அப்பா, உலக படிப்பு எம்பிஏ படிச்சுட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், பேங்க்குடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தெரியலன்னு சொன்ன ஃபர்ஸ்ட் எம்பிஏ நீங்கள் தாங்க.
Ah market. Okay sir.
ஏங்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லாம் ஒட்டியிருக்கானாங்க பஸ்ஸு பின்னாடி முன்னாடி, ஒரு வருடத்துக்கு புள்ளி அஞ்சு, ஒரு வருடத்துல இன்னைக்குள்ள நோட்டீஸ் வீடு வீடாக போட்டு போனாங்களே. அதே மாதிரி ஹவுஸ் லோன் வேணுமா எட்டு புள்ளி அஞ்சு, பர்சனல் லோன் வேணுமா பதினாலு புள்ளி அஞ்சு, கமர்ஷியல் லோன் வேணுமா, காரு வேணுமா பதினொன்று புள்ளி அஞ்சு அப்படின்னு போட்டிருக்கானே. அப்போது நீங்கள் வந்து எனக்கு பேங்க்கே ஐநூற்றம்பது ரூபா தான் தரான் ஒரு லட்ச ரூபாய்க்கு மாதம். நீங்கள் பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் எப்படி கொடுப்பீங்க? இருபதாயிரத்தை கூட விட்டுருவோம், பத்தாயிரம் எப்படி தருவீங்க? ரெண்டாயிரமே தர முடியாதுன்னு என்னுடைய ஆர்குமெண்ட்.
சரிங்க சார், thank you sir.
இல்லை இல்லை பேசுங்க, என்ன இப்போ டக்குன்னு எஸ்கேப் ஆகி போறீங்க?
அப்புறம் நீங்கள் அப்புறம் என்ன நான் என்ன சொல்கிறது உங்கள்கிட்ட? என்ன அப்படி நீங்கள் இப்படி பேசுனா என்ன சொல்கிறது? அப்புறம் நான் இது எடுத்து கொடுத்து தான் இருக்கேன்.
ஆமாம், காசு இவ்வளோ காசு எப்படி என்ன ரூட்டில் கொடுப்பீங்கங்கிறது.
நான் எடுத்து கொடு அதான் சார், நான் எடுத்து கொடுத்து தான் இருக்கேன். இவ்வளோ நாள் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். எப்படின்னா நீங்கள் சார்ட்ட தான் கேட்கணும் சார்.
சரி, எடுத்து கொடுத்த ஆளா ஒரு ஆள் என்ன வீட்டு அட்ரஸ்ஸு அவருடைய டேட்டா கொடுங்க, நான் அவரை நேரடியாக விசாரிச்சுக்கிறேன்.
ஆ நம்பர் வேணா தருவா உங்களுக்கு?
நம் நேராக நான் வீட்டில் போய் விசாரிக்கணும். நம்பர் நான் கூட கொடுப்பேன், என் மாப்பிள்ளை நம்பரை கொடுத்து பேசுகிறேன்னு.
ஆ
ஒரு டேட்டா கொடுங்க, இல்லை உங்கள் ஆஃபீஸ் அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க.
ஆ ஆ
நான் கேட்ட செபி ஆர்பிஐ டைரக்ஷன் உங்கள் பேர் நம்பர் டேட்டா போட்டு அதில் வாங்கிட்டீங்க லைசன்ஸ், அந்த டேட்டா அனுப்பிச்சி விடுங்க.
ம்
நான் உங்களதில் முதலீடு பண்ண தயார். நான் ready to investment in your company.
Okay okay sir.
ஓகேவா?
நான் உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தானே சார் உங்களுது?
எனக்கு கான்ஃபிடென்ட் வரணும். எந்த தொழில் பண்ணாலுமே கான்ஃபிடென்ட்டு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது how to repay.
Okay sir. Okay sir. Okay sir.
இது எல்லாத்துக்கும் எனக்கு வந்து நான் நஷ்டம் அடைஞ்சேன் எனக்கு எப்படி கொடுப்பீங்கிறதுக்கு வழி சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
இப்போ ஒரு பில்டிங் வச்சுருக்காரு, ஐயாயிரம் கோடி ரூபாய் எனக்கு இந்த பில்டிங் போகும், நான் விற்று கொடுத்துருவேன் பாரு. அப்போ அந்த சொத்துனுடைய இது எனக்கு தெரியணும். இவ்வளோ இருந்தால் தான் நான் உங்கள் உங்கள் இதெல்லாம் நான் சொல்லலை தலைவா, மதுரை எஸ்பி சொல்லியிருக்காரு இவ்வளோ விஷயமும் கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு.
ஒரு சரி
இன்னைக்கு கூட பேப்பரில் போட்டிருக்காங்க, ஆர்பிஐயில் போட்டிருக்காங்க.
சரிங்க சார்.
அதெல்லாம் ஆர்பிஐ சொல்லி தான் நான் கேட்குறேன், நானாக கேட்கல.
சரிங்க சார்.
இவ்வளோ தகவல் எனக்கு கொடுத்தீங்கன்னா நானும் இன்வெஸ்ட் பண்ணுவேன், என்னை சுற்றி உள்ளவங்களும் இன்வெஸ்ட் பண்ண ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
ம் சரிங்க சார்.
எல்லா டேட்டாவும் எனக்கு ரெக்கார்டாக அனுப்பிச்சி விடுவீங்களா? வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க.
நான் இந்த நம்பர் தானே சார் வாட்ஸ்அப் நம்பர்?
இதே நம்பர் தான், இருபத்தஞ்சி வருஷமாக இதான் நம்பர், இன்னும் இருபத்தஞ்சி வருஷமாக இதான் எனக்கு நம்பர்.
சரிங்க சார். நான் சார்ட்ட சொல்லிட்டு தான் சார் கேட்கணும். நம்பர் சார் வச்சிருக்காரு, நான் அவர்கிட்ட கேட்டு அனுப்பி விட்றேன் சார்.
இந்த நம்பர் என்கிட்ட இருந்து எப்படி, இந்த நம்பர் உங்களுக்கு யார் கொடுத்தா?
இது டேட்டா பேஸ், பழைய டேட்டா பேஸ் சார். இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்க வச்சுருந்தாங்க சார்.
அவருக்கு எப்படி கிடைச்சிச்சு?
அது தெரில சார்.
ம் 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 சாருக்கு வயசு எத்தனை?
இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்க அவங்க நம்பர். யார் சார்? என் வயசா சார்?
ம்
எனக்கு இருபத்தி ரெண்டு சார்.
Okay, very good. இருபத்தி ரெண்டு வயசுல எம்பிஏ முடிச்சிட்டிங்களா?
ஆமாம் சார்.
பதினாறில் பதினஞ்சில் டென்த்து, பதினேழில் ப்ளஸ் டூ, இருபதில் டிகிரி, இருபத்தி அப்போ கரெக்டாக ஃபெயில் ஆகாமல் பாஸ் ஆகி வந்துட்டீங்களா? Very good. நான்லாம் மூணு தடவை ஃபெயில் ஆனேன். Very good very good very good.
okay
Okay, தகவல் அனுப்புறீங்களா? நம்பலாமா?
அனுப்புறேன் சார். நான் சார்ட்ட சொல்லிட்டு அனுப்புகிறேன் சார். உங்களுக்கு சார்ட்ட நம்பர் வச்சிருக்காரு, அவர் கேட்டு எல்லாத்தையும்.
நான் பேசுனது பூரா உங்கள் சார்கிட்ட போட்டு விடுங்க. ஒரு ஆள் ஒரு கிறுக்கன் இப்படியெல்லாம் கேட்குறான், என்ன பண்ணலான்னு கேளுங்க.
ஆ சரிங்க சார், சொல்லிடுறேன். ஐயோ சார், அப்படிலாம் இல்லை சார். நீங்கள் டீட்டெயில் கேட்டது கரெக்டு தான்.
சும்மா கேளுங்க தலைவா.
நீங்கள் டீட்டெயில் கேட்டது கரெக்டு தான். நான் அவர் சொல்கிறேன் எல்லாத்தையும். அவர் சொல் நான் அவரை பே அவர் சொல்கிறேன், அவர் அனுப்பி விட சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
ஆ ஆ அனுப்பிவிட சொல்லுங்க.
அப்புறம் நீங்கள் சார்ட்ட பேசிக்கிங்க எதுவாக இருந்தாலும்.
அந்த Tamil சங்க ரோட்டில் தான் இருக்கா உங்கள் ஆஃபீஸு?
இல்லை சார், நம்ம எல்லிஸ் நகர் சார்.
எல்லிஸ் நகரில் எந்த இடத்துல?
எல்லிஸ் நகர் அந்த அந்த சிக்னல் முக்குல சார், சிக்னல் இருக்கும் பார்த்தீங்களா ரோடு.
சரி சரி, அட்ரஸையும் சேர்த்து அனுப்பிச்சி விடுங்க, நேராக வரேன்.
ஆ சரிங்க சார், ஓகே சார்.
ஏன்னா இவ்வளோ ரூபா கொடுக்குறீங்கன்னா உங்களை விடக்கூடாது இல்லையா?
வாங்க சார், வாங்க வாங்க, தப்பு இல்லை.
வேலைக்கே போக வேணாமா. ஒரு லட்ச ரூபா போட்டால் மாதம் எனக்கு இருபதாயிரம் ரூபா வேணாம், பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னா போதுமே. எவனுமே இந்தியாவில் வேலைக்கு போக வேணாம் தலைவா.
சரிங்க சார், வா. உண்மை தான் சார் நீங்கள் சொல்கிறது.
ஆ அவன் கல்யாணம் பண்ணி பத்து பவுன் நகை போடுவாங்க, விற்றுட்டா அஞ்சு லட்ச ரூபா தருவாங்க. அதை கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் பத்தாயிரத்தை நீங்கள் எடுத்துக்கங்க, மிச்சம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா ஆச்சு இல்லைங்க.
கரெக்டு தான் சார்.
நான் இந்த தமிழ்நாட்டில் ஒருத்தர் வேலைக்கு போவேனா இந்த அப்புறம் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு கான்டாக்ட் பண்ணி விட்ருவானே.
சார்
யோசிங்க, நீங்களே யோசிங்க.
உண்மை அது க அதுதான்.
நீங்களே வேலை பார்க்க வேணாம், நீங்களே பணத்தை போட்டுட்டு வீட்டில் உட்காந்துக்கங்க. கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் சார். இல்லை சார், இல்லை சார், வயசுக்கு
இன்னும் கல்யாணம் பண்ணுங்க, இருபத்தஞ்சு பவுனை கேளுங்க, கட்டி கொடுத்துருவாங்க எம்பிஏக்கு. அதை விற்றுருங்க, விற்றுட்டு உங்கள் கம்பெனிலே போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கு ஐம்பதாயிரம் ரூபா போதுங்களா குடும்பம் நடத்த? அஞ்சு லட்ச ரூபா போட்டால் ஐம்பதாயிரம் ரூபா தருவீங்களா மாதம்?
வந்துடும் சார். அது ஏரியான்னு தான் கணக்கு இருக்குது சார்.
நீங்கள் இருபதாயிரம் ரூபா சொன்னீங்க, பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம்.
ஆமாம் சார். இல்லை.
நான் மினிமம் அமௌண்ட்டு தான் எடுத்துக்கேன், மேக்ஸிமம் அமௌண்ட் எடுக்கலை.
சரி, சரிங்க சார்.
மினிமம் பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபா சொன்னீங்கல்ல, இருபது ரூபா வேண்டாங்கிறேன், பத்து ரூபாய்க்கே வந்துடுவோம்.
ஆமாம்.
மினிமம் அமௌண்ட்டே வச்சாலே பத்தாயிரம் ரூபா வச்சாலே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் ரூபா ஆச்சுல்ல.
சரி, பத்தாயிரம். ம் ம்
நீ வேலையை வெட்டிக்கு போக வேண்டாங்கிறேன். எதுக்கு இப்போ என்கிட்ட இந்த தொண்டைக்கிளியே பேசணும் தேவையில்லையா?
அதான் பிஸ்னஸ் தான். அதான் சார், பிஸ்னஸ் தான் பண்ணணும்.
அதான் ஐடியாவும் சொல்லிட்டேன். ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணணும், கல்யாணம் பண்ணுங்க, எம்பிஏக்கு ஐம்பது பவுன் போடுவான், இருபத்தஞ்சு பவுன் போதும்.
ஆ Okay sir.
அப்போ நீங்கள் வேலைக்கே அது எங்கேயுமே போகணாம், வீட்டில் ஜாலியாக. எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஸ்கீம் இல்லையா தலைவா, வயசு ஐம்பத்தஞ்சாச்சு அக்கா, நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன்.
ம்
எண்பது ரூபாயே வாங்கிக்கோங்க, எனக்கு வழி மட்டும் சொல்லுங்க, எனக்கு கேரண்டி கொடுங்க, எண்பது காசுனாலும் தரேன்.
சரிங்க சார். நான் சார்ட்ட சொல்லிவிட்டு நான் உங்கள் நம்பர் ஆ சரிங்க சார். நான் சார்ட்ட சொல்லிவிட்டு உங்களை உங்களுக்கு கால் பண்ணுறேன், பேசுகிறேன் உங்கள்கிட்ட.
ஆ Okay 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 ஃபுல்லாக அனுப்பிச்சி விடணும், செபியிலேருந்து அனுப்பிச்சி விடணும்.
Okay sir. அந்த வாட்ஸ்அப்பில் detail ஃபுல்லாக அனுப்பி விட்றேன் உங்களுக்கு. நீங்கள் பார்த்து.
நான் படிக்கவே மூணு நாள் ஆகும் அதை.
ஆ ஓகே சார். நான் சார்ட்ட சொல்லிட்டு அனுப்புகிறேன் சார். அதான் கேட்டுட்டு.
Okay, thank you thank you.
okay sir. உங்கள் பேர் சார்?
என் பேர் ஜி சங்கர்.
ஓகே சார், நான் சொல்லிடுறேன் சார் சார்ட்ட.
ம் okay.
Okay sir, thank you sir.